குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் குரங்கம்மை சிகிச்சைக்கான சிறப்பு வார்டை மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பார்வையிட்டார்.
எது எப்படி இருந்தாலும் மூத்த மருத்துவர்களுக்கு தெரியும், இது ஐம்பத்தெட்டுகளிலே வந்த பெரியம்மை நோய் பாதிப்பு தான் இது. அந்த பெரியம்மை நோய் பாதிப்புகளின் போது எந்த மாதிரியான நாம் பரிசோதனைகளை மேற்கொண்டோமோ, எந்த மாதிரியான மருத்துவ சேவையை ஆற்றினோமோ அதுவே இப்பொழுதும் தொடர வேண்டும் என்கின்ற வகையில்தான் நம்முடைய மருத்துவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்னமும் கூட ஒரு மகிழ்ச்சியான விஷயம், அந்த காலத்தில் இந்த பெருமை பெரியம்மை வந்த காலங்களில் அனைவருக்குமே அந்த தடுப்பூசி போடப்பட்டு அந்த தழும்புகள் எல்லோருடைய புஜங்களிலேயும் இன்றைக்கும் இருக்கும். ஒரு நாற்பது வயது கடந்தவர்கள், குறிப்பாக ஒரு ஐம்பது வயதை தாண்டிய அனைவருக்குமே அந்த தழும்புகள் எல்லோருடைய தோள்பட்டைகளிலும் இருக்கும். எனவே அப்படி அந்த தடுப்பூசிகளை போட்டுக்கொண்டவர்களுக்கு இப்பொழுது பெரிய இந்த நோய் பரவல் வந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது என்று சொல்லப்பட்டாலும் கூட, இதை நாம் முழுமையாக இதனுடைய புரோட்டோக்கால் எப்படி இந்த பாதிப்பு வருகிறது, இதற்கு முழுமையான தீர்வு என்ன, பரவாமல் தடுப்பது எப்படி போன்ற பல்வேறு விஷயங்களை ஆலோசிப்பதற்கு இந்த கலந்த இந்த கூட்டம் கருத்தரங்கம் பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற வகையில் கருத்தரங்கத்தை தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன் என்று கூறி இதை தொடங்கி வைக்கிறேன்.